நான்காவது செய்தியாக சாம் பிட்ரோடா. இவர் வந்து காங்கிரஸ் குடும்பத்தோடு மிக நெருங்கிய தொடர்பில் உள்ளவர். ராகுல் காந்திக்குமே இவர் வந்து மென்டார், அட்வைசர், பிலாசபர்னு தான் இவரை சொல்றாங்க சார். இவர் சில இந்த இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே கடந்த ரெண்டு மாதங்களாகவே அவர் கொடுக்கக்கூடிய பேட்டிகள்லாம் மிகவும் வைரல் ஆகிட்டு வருது. முதல் சில மாதங்களுக்கு முன்பு வந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய தர வர்க்க மக்களிடமிருந்து டேக்ஸ் அவங்களுக்கு அதிகப்படுத்தி சிறுபான்மை மக்களுக்கு நிறைய வந்து ஸ்கீம்ஸை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளானது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த இன்னொரு வீடியோவில் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் யூஎஸ்ல இருக்கிற மாதிரி இந்த இல்லாதப்பட்ட மக்களிடமிருந்து அதிகப்படியான சொத்தை வந்து பிரித்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயத்த சொன்னார். அதிக சொத்து உள்ளவங்களுக்கு வந்து அந்த பையன் அந்த குடும்பத்துக்கு போகிற சொத்தை வந்து அதை கம்மி பண்ணிட்டு அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு அட்டாச் பண்ணிடுவோம் அப்படிங்கிற சொல்லியிருந்தா அதுவும் மிகப்பெரிய பேசு பொருளானது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சமீபத்தில் வந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து பல்வேறு கலாச்சாரங்களை கொண்டது, அதுல வந்து கிழக்கு பகுதி மக்கள் வந்து சைனீஸ் மாதிரி இருக்கிறாங்க, மேற்கு பகுதி மக்கள் வந்து அரேபியர்கள் மாதிரி இருக்காங்க, வடக்கு பகுதி மக்கள் வெள்ளையா இருக்காங்க, நம்ம தெற்கு பகுதி மக்கள் வந்து ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இதை விட பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆளுக்கு இந்தியாவை பற்றி ஒன்றுமே தெரியலன்னு அர்த்தங்க. இப்போ சாம் பிட்ரோடாங்கிற பேரே இந்திய பேர் இல்லை, ஹிந்து பேர் இல்லை,
இல்லை, அவர் வசிக்கிறதுமே அவர் வந்து ஃபாரின்ல தான் வசிச்சுட்டு இருக்காரு.
ஃபாரின்ல தான் வசிக்கிறார். இவன் அதாவது ரவிசங்கர் பிரசாத் கரெக்டாக சொல்லியிருக்கிறார். ஏன் ராகுல் காந்தி இவ்வளவு முட்டாள்தனமாக உளர்றாங்கிறது இப்போதான் எனக்கு புரியுது. அவங்க மாமா அவ்வளோ முட்டாள்தனமாக அவனுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறான்னு சொல்றாரு. ஏன்னா இவனுக்கு சுயபத்தி கிடையாது. நான் ஏற்கனவே இதை ஸ்டேடியமில் சொல்லியிருக்கேன், சுயபத்தி கிடையாது. இந்த சாம் பிட்ரோடாவுக்கு மண்டையில அறிவே கிடையாது. சாம் பிட்ரோடா தான் சோனியா காந்தி ஆட்சியில் நாலேஜ் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு ஒன்று ஆரம்பித்து அதனுடைய சேர்மனாக இருந்தார்.
நாலேஜ் கமிஷன்
ஆமாம், நாலேஜ் கமிஷனுக்கு அன்னைக்கு என்ன தேவைப்பட்டதுன்னு தெரியாது. அந்த நாலேஜ் கமிஷன் எதுக்குன்னா இந்தியாவில் உள்ள எல்லா பாரம்பரியத்தையும் உருப்படாமல் பண்ணதுக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு தவறான சரித்திரம் சொல்லதுக்கு தான் அந்த நாலேஜ் கமிஷன் இருந்தது. இந்த ஆள் இன்ஹெரண்ட் டேக்ஸை பற்றி பேசியிருக்கிறார், பேசி வாங்கி கொண்டிருக்கிறார். அதாவது இந்தியாவை பற்றி தெரியாதவர்கள் தான் காங்கிரஸ்காரர்கள்னா நமக்கு நேருவுக்கு பற்றி இந்தியாவை பற்றி பெருசாக தெரியாது. அதனால தான் அவர் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா எழுதினார். ஜவஹர்லால் நேருவை பற்றி நே சுபாஷ் சந்திர போஸ்ட்டை கேட்டாங்களாம், நீங்கள் ஏன் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா எழுதக்கூடாதுன்ட்டு. நீங்கள் தான் இந்தியாவை பற்றி தரவாக தெரிஞ்ச விட உங்களை விட நேரு எழுதிட்டார். ஏன் அப்போ சுபாஷ் சந்திர போஸ் சொன்னாரா, இந்தியாவை தெரியாதவங்க தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா எழுதணும்ட்டு. நேரு வந்து இந்தியாவை டிஸ்கவர் பண்ண நிலைமையில தான் இருந்தார்.
அதுதான் உண்மை. கவர் பண்ணியிருக்கிறத டிஸ்கவர் பண்ணார். ஆனால் இந்தியாவை டிஸ்கவர் பண்ண உண்மையான டிஸ்க்ளோஸ் பண்ணவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, வெள்ளைக்காரன் சொன்ன சரித்திரத்தை வைத்தே இந்தியாவை பார்க்கணுங்கிறதான் சாம் பிட்ரோடா பிரச்சனை. மெக்காலே புத்தர்கள் வேற எப்படியும் யோசிக்க மாட்டாங்க. அப்போ இவர்கள் பிரித்தாலும் சுரிச்சு வெள்ளைக்காரனுக்கு இருந்தது. அவன் ஆரியன் திராவிடன்னு சொன்னான். ஏன் அவன் நிறத்தாலையும் சொன்னான், வெள்ளைக்காரன் சரித்திரம் நிறத்தாலையும் சொன்னான். இப்படி பிரித்து பிரித்து இருக்கிறார்கள்னு சொன்னான். இப்போ அதைத்தான் சொல்லியிருக்கான். ஆனாலும் நாங்கள் இந்தியர்கள். யார் யா சொன்னா? நிறத்தால் பிரிஞ்சாலும் புரியல. ஏ கண்ணன் வந்து இங்கே உள்ள ஆள் இல்லையா, அவன் கருப்பையா, அவன் அசாமில் இருந்தான் ஐயா. கண்ணன்னாலே கருப்பு தான். அவன் அசாம் அசாமில் இருந்தான். ராமன் நீல நிறத்தவன், அவன் ஒன்றும் சிவப்புக்காரன் இல்லை, அவன் அயோத்தியில் இருந்தான். எங்க காளி வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற காளி, கண்ணங்கரேர்னு பதினெட்டு கரங்களோடு இருக்கிற காளி. சிவபெருமான் என்ன நிறையா வெள்ளையா சாம்பலா?
சாம்பல்.
அப்புறம் இவன் என்னத்தை கண்டுபிடிக்கிறான்னு எனக்கு தெரியல. என்னுடைய தெய்வங்களெல்லாம் நீங்க வடக்கத்து தெய்வம் தெற்கத்து தெய்வம், தெற்கத்து தெய்வம் தான் நல்லா நிறமா இருந்திருக்கு. அப்போ என்னுடைய கண்ணனோ என்னுடைய ராமனோ என்னுடைய சிவனோ என்னுடைய காளியோ என்ன நிறம்? நீங்க அவங்கள வந்து தமிழ்நாட்டுக்காரன்னு சொல்லிட்டா எனக்கு சந்தோஷம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கால தான் என் நிறவெறி இருந்தது. அதனாலதான் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, இந்த நிறம் இந்த நிறவெறி இருந்ததுனால தான் இந்த திருட்டு பசங்க, அவர் திருட்டு பசங்கன்னு சொல்லலை, இந்த நிறவெறி இருந்ததுனால தான் திரௌபதி முர்முவுக்கு இவங்க எதிர்த்தார்கள் பிரைம் மினிஸ்டர் சொல்றார். ஹேமந்த் விஸ்வா சொல்றாரு, என்ன பைத்தியகாரத்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு, நான் வந்து அசாமிக்காரன், அசாம்காரன், எனக்குன்னு ஒரு தோட்டம் இருக்கு, ஆனால் நான் இந்தியன் என்று சொல்லுகிறார். கங்கனா ராவத் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க ரொம்ப தெளிவாக, இது பிரிட்டிஷனுடைய பிரித்தாளும் சுழற்சியை தான் சாம் பிட்ரோடா சொல்லியிருக்கிறார். அப்போது ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், காந்தியினுடைய காங்கிரசுக்கும் சோனியா காந்தியினுடைய காங்கிரசுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, காந்தியினுடைய காங்கிரஸ் ஹிந்துக்களை ஒற்றுமைப்படுத்தி அந்நியர்கிட்டேருந்து காப்பாற்றுற காங்கிரஸ், சோனியா காந்தியினுடைய காங்கிரஸ் ஹிந்துக்களை பிரிவுபடுத்தி அந்நியர்கிட்ட ஒப்படைக்கிற காங்கிரஸ்.
இந்த வேறுபாடு.
அந்த வேலையை தான் சாம் பிட்ரோடா பண்ணிட்டு இருக்கிறார். அதே வேலையை சாம் பிட்ரோடா பண்ணி, அதே வேலையை தான் ராகுல் பண்ணி கொண்டு இருக்கிறார். அதுக்காக தான் கேஸ்ட் சென்சஸ் கேஸ்ட் சென்சஸ் சொல்லிட்டு இருக்காரு. இந்தியா பிரிக்கணும், இந்துக்களை பிரிக்க வேணும், மைனாரிட்டிஸை கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு உங்களுக்கு தான் இந்த நாடுன்னு சொல்லி, உங்களுக்கு தான் முதல் உரிமைன்னு சொல்லி அவங்ககிட்ட எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துடணும். அப்போ ஹிந்துக்களை கொள்ளையடித்து சிறுபான்மை மட்டும் இந்தியாவை ஒப்படைக்க வேண்டும் என்று திட்டத்தோடு தான் காங்கிரஸ் வேலை பார்க்கிறது. அதுக்கு தான் சாம் பிட்ரோடா வேலை பார்த்திருக்கிறார். அதை பிரிப்பதற்காகத்தான் இந்த வேலையை செய்திருக்கிறார். சாம் பிட்ரோடா இந்தியாவுக்கு ரொம்ப ஆபத்தானவர்.
அவர் நாலேஜ் கமிஷனுக்காக சொல்லலாங்க, வேறு ஒன்று திட்டமிட்டு மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆகையினால தான் சொல்கிறோம், நம்ம இந்த காங்கிரஸ் வேண்டாம், நமக்கு இந்த காங்கிரஸ் முக்த பாரத் வேணும்னு சொல்கிறது தான். அதாவது ஆங்கிலத்தில் அங் அங்கிள் சாம் என்று சொல்லுவார்கள். அங்கிள் சாம்னாலே அதுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா பைத்தியக்கார மாமன்னு அர்த்தம். எப்படி ஒரு பைத்தியக்கார மாமன்? அமெரிக்காக்காரன் பிக் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பிக் பாஸ்ன்னு நினச்சிடாதீங்க. அதுவும் சரி, அதுவும் ஆபாசம் இதுவும் ஆபாசம் வச்சுக்கோங்க. ஆகையினால இந்த எனக்கு ஒரே ஒரு ஆசை, எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் சாம் பிட்ரோடா பேசிகிட்டே இருக்கணும். அவர் யாரும் வாய போடக்கூடாது. அப்போ தான் நானூறுன்னு எய்ம் பண்ணியிருக்காங்க பிஜேபி, நானூற்றி இப்போ ஐம்பதாவது வரும்னு நினைக்கிறேன். சாம் பிட்ரோடாக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படியாவது பிஜேபியை நானூற்றம்பதுக்கு கொண்டு வந்து நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்துருங்க. வாழ்த்துக்கள்.